அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். அதாவது இஞ்சி பற்றி பார்க்கலாம். விஎஸ் ரோமா. இஞ்சி ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட ஒரு கிழங்கு வகை தாவரம். இது சமையலில் சுவைக்காகவும் மருத்துவத்தில் நோய்களை குணப்படுத்தவும் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இஞ்சி செரிமான மண்டலத்தை சீராக வைக்க உதவும். இது வயிற்றில் உள்ள வாயுவை கேஸ் கேஸ் வெளியேற்ற உதவும். அஜீரண கோரா கோளாறுகளை சரி செய்யும். பயணத்தின் போது ஏற்படும் வாந்தி குமட்டலை சரி செய்யும். அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய குமட்டல் போன்றவற்றை இஞ்சி குணப்படுத்தும். இஞ்சியில் உள்ள அழற்சி எதிர்ப்பு சக்தி, அதாவது தொண்டை புண், இருமல் மற்றும் ஜலதோஷத்தை குறைக்க உதவும். இஞ்சி தேநீர் சிறந்த மருந்து. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கும். இஞ்சி தேநீராகவும் சாப்பிடலாம். தண்ணீரில் தோலை சீவிவிட்டு நன்றாக கழுவிவிட்டு தட்டி அதை தண்ணீரில் போட்டு தேன் எலுமிச்சை கலந்து சாறு குடிக்கலாம். இஞ்சி துவையல் சாப்பிடலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுதான். இஞ்சியை தினமும் அதிக அளவில் எடுப்பது சிலருக்கு நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும். எனவே மிதமான அளவில் தான் எதையும் பயன்படுத்தினோம் பயன்படுத்த வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம்தானே.